நீங்கள் சகோதரிமார்கள் யாரெல்லாம் உங்கள் கணவனார் குடிப்பார், உங்கள் கணவனார் குடிச்சிட்டு பீடி சிகரெட்டு, ஆமாம், எனக்கு எனக்கு அன்பானவர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, கணவன்மாருக்கு இதெல்லாம் உணர்வு தெரியாது அவங்களுக்கு. ஒரு உண்மையான ஒரு கணவன், ஆமாம், பீடி சிகரெட்டு தண்ணி தம்பி எதுவுமே அடிக்கவே மாட்டான். ஏன் அப்படின்னா உண்மையாக மனைவி நேசிச்சானா, உண்மையாக பிள்ளைகளை நேசிச்சானா அப்படி செய்ய மாட்டான் சார். ஏன்னா ஒன்று தெரியுமா, பிள்ளைகள்கிட்ட மனைவியை கூட விட்டுருங்க, அது கூட கொஞ்சம் வல்கராக இருக்கும். ஒரு அப்பா பிள்ளைகளை முத்தம் செய்யும் போது பீடி ஸ்மெல் அடித்தா பிள்ளைகளுக்கு பிடிக்காது தெரியுமா? இந்த உணர்வு கூட அந்த மனுஷனுக்கு இருக்காது. ஏன்னா ஆண்டவருக்கும் அவருக்கும் ரொம்ப தூரமாக இருக்கும். கடவுள் பக்தி இருக்காது, கடவுள் பயம் இருக்காது, கடவுளுக்கு கீழ்ப்படிதல் இருக்காது. அதனால தம்மு தண்ணியெல்லாம் அசால்ட்டாக அடிப்பாப்புல. பிள்ளைகளுக்கு பிடிக்காது, பெண் பிள்ளைகளுக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆம்பளை பசங்களுக்கும் பிடிக்காது. இன்னொன்று ஒரு தீமை என்னன்னா, ஆம்பளை பசங்க இந்த ஸ்மெல் அப்பா கிட்ட இருந்து அப்படியே போகும் பார்த்தீங்களா, ருசிச்சு ருசிச்சு அவனுக்கு இது பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் அடிக்ட் ஆயிடுவான். அவன் திருட்டு தம் அடிக்க ஆரம்பிச்சிருவான், அவன் அடுத்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவான். சில சில பசங்க உண்மையிலே நான் சொல்றதெல்லாம் உண்மை. ஆம், சில பசங்க அப்பா கிட்ட இருந்து தான் அந்த பழக்கத்தை கத்துக்கிறாங்க, சரிங்களா? சில பெண் பிள்ளைகளுக்கு இந்த தண்ணி வாடையே பிடிக்காது, தம்மு வாடையே பிடிக்காது தெரியுமா, உண்மையிலே பிடிக்காது. அப்படிப்பட்ட அப்பாக்கெல்லாம் மனம் திரும்பணும். ஆனால் அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சுயநலமா இருப்பாங்க. நான் தான் நான் நான் அப்படி அந்த ஆணாதிக்கம் அந்த கெத்து தான் இருக்கும். குடும்பத்துக்காக வாழ்ற பேருக்கு சொல்லுவாங்க, குடும்பத்துக்காக நான் வாழ்றேன் அப்படின்ட்டு. சார், ஒரு மனைவி ஒரு கணவனோட குடிக்கிற மணவனோட குடும்பம் நடத்த முடியாது. கணவன் மனைவி சேரும்போது அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. சகிச்சுக்கிட்டு புருஷனாயிட்டே, ஆமா, தட்டி விட்டா பிரச்சனை ஆயிரும், வேற யாரையா வச்சிருக்கியான்றார், புரியுதுங்களா? ஆனா அதெல்லாம் வலி, நரக வலி. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதெல்லாம் உணர்றதுக்கு எனக்கு கிருபை செஞ்சிருக்கிறார். ஒரு ஊழியக்காரனா வந்தனாலே என்னமோ இந்த உணர்வுகளெல்லாம் தேவன் எனக்கு சொல்லி தந்தார். ஆமா சார், இல்லைன்னா நானும் இவங்களை மாதிரி தான் மக்கு பிடிச்ச வீட்டுக்காரராக இருந்திருப்பேன் சார். தம் நம் மனைவியை கொஞ்சும் போது கூட அந்த ஸ்மெல்லு பிடிக்காதவங்களுக்கு, ஆனாலும் சகிச்சுக்கிட்டு வேற வழி இல்லாம உங்க மேல அன்பு காட்டுது பாருங்க, அவங்களும் கொடுத்து வச்ச ஆட்கள். ஆமா ஆமா, பெண்மைங்கிறது அப்படிப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால ஆண்களுக்கு இதெல்லாம் புரிய வரும். ஆண்டவர் அந்த குடும்பத்தெல்லாம் ரட்சிப்பார், கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஞா இந்த நாலேஜை விட உங்க கணவனாருக்கு இன்னும் தேவன் புரிய வைப்பார். ஓகே, நிறைய கணவன்மார்கள் அப்படி தண்ணி அடிச்சுட்டு தம் அடிச்சுட்டு பாக்கு வச்சுட்டு மனைவியை கொஞ்சும் போது, மனைவியோட குடும்பம் நடத்தும் போது, ஆஹ் உடலுறவு கொள்ளும் போதெல்லாம் கஷ்டம், அவங்களுக்கு வலிக்கும், வேதனையா இருக்கும், பிடிக்காது. ஆனாலும் சகிச்சுக்கிட்டு அந்த குடும்பனோட வா அந்த கணவனோட குடும்பம் நடத்துறாங்க பாருங்க, அவங்களும் பயங்கரமான ஆட்கள். தேவன் அதனாலதான் ஏன் பெண்களா லைவ்ல இருக்கிறாங்க, ஏன் பெண்களா சபைக்கு போறாங்க, ஏன் பெண்களா பெண்கள் கூட்டம் தான் நிரம்பி வழியுதுன்னா இதான் காரணம். அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. அதனாலதான் தேவன் அவர்கள் மேல ரொம்ப கிருபையா இருக்கிறார், புரியுதுங்களா? அதனாலதான் தேவன் ஆஹ் பெண்களை ஈஸியா தூக்கிறார், பெண்களை ஈஸியா ரட்சிக்கிறார். அவங்களுக்கு அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, யாருமே இல்லை. கணவனார் புரிஞ்சுப்பான்னு நினைப்பாங்க, கணவனார் புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு.
ஆஹ் சரி பையனாவது புரிஞ்சுப்பான்னு பார்த்தா பையனும் புரிஞ்சிக்க மாட்டான் ஒரு காலகட்டத்துல. ஆமா, மகளும் புரிஞ்சுக்கலன்னா, அப்படி யாருமே புரிஞ்சுக்கலன்னா அவங்க நேர தேடுற இடம் தான் ஆண்டவர். அப்படிதான் நிறைய பெண்கள் எங்க பார்த்தாலும் சபையில பாருங்க, பெண்கள் கூட்டம் தான் மெஜாரிட்டியா இருக்கும். காரணம் இதான், அவங்களுடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சமுதாயம் ஆயத்தமா இல்லை. ஏன்னா ஆணாதிக்கம் நிறைஞ்ச சமுதாயம். தேவன் சொல்லியிருக்கிறாரு, ஆமா, ஆணை குடும்பத்துக்கு தலையா வச்சதே அவங்கள வந்து தன்னை போல சிருஷ்டித்தனால, தேவன் ஒரு என்னது ஒரு ஆண் கேரக்டர்ல இருக்கிறதுனால அந்த ஆண்மைத்தன்மையாய் மனுஷனை சிருஷ்டித்தார், ஆணை சிருஷ்டித்தார். சரிங்களா? அவன் பொறுப்புள்ளவன், அவன் பலசாலி, அவன் தேவனை போலவே இருந்து ஆமா இந்த ஜனங்களை நடத்தணுங்கிறதுக்காக தான் அந்த தன்மை அவனுக்கு கொடுத்தார். பெண்ணுக்கு அதோட கொஞ்சம் குறைஞ்ச தன்மை கிடையாது, அவன் அது வேற தன்மை. சரிங்களா? குறைந்தவர்கள் கிடையாது, அது ஒரு விதமான தன்மை. சரிங்களா? பெண்மைன்னா அப்படிதான் இருக்கணும். வெக்கம், பயம், அந்த அச்சம், நடம், அச்சம், மடம், ஞானம், இது இருக்கணும். அது குணாதிசயம், அது வீக்கு கிடையாது, அது தரம் தாழ்த்துறது கிடையாது. ஆணையும் பெண்ணையும் ஒன்போல சிருஷ்டித்தார். சொல்லுங்க, ஆணையும் பெண்ணையும் ஒன்போல சிருஷ்டித்தார். வேற வேற இல்லை, ஒரே டைம்ல உருவாக்கி, ஆமா, இந்த பூமிக்கு அவனை சிருஷ்டித்தது, அவனை படைச்சு, முதல்ல படைச்சு அவனை உருவமாக்குனது ஆணை, அதுக்கப்புறம் பெண்ணை உருவாக்குனார். இவ்வளவுதான். இவங்களுடைய குணாதிசயம் வேற, அவனுடைய குணாதிசயம் வேற. ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆனா நம்ம சமுதாயத்துல ஆணாதிக்கம் பயங்கரமா இருக்கிறதுனால பெண்களுக்கு மரியாதை இல்லை. ஆனாலும் ஆமா, எனக்கு அன்பானவர்களே, நீங்க ஒரு நல்ல தகப்பனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. ஆனாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்க கணவனாரை சூப்பரா மாத்துவார். ஆமே. நான் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். என்னை விட அதிகமா உங்க கணவன்மார்கள் ஆண்டவரோடு ஐக்கியமாகிறதுலையும், என்னை விட அதிகமா ஒரு மனைவியை புரிஞ்சு நடக்கிற ஒரு கணவன்மாராகவும், எனக்கு தெரிஞ்ச இந்த நாலேஜ் எல்லாம் இதை விட அதிகமாக உங்க கணவனாருக்கு தெரிய வந்து அவங்க அதை உணர்ந்து உங்களை நேசிக்கிற ஒரு கணவனாக மாறுவாராக. ஆமேன். அதே போல ஆமா, ஆஹ் ஆஹ் எனக்கும் என் மூலமா மற்றவர் ஆசீர்வதிக்கப்படுற போல யாருக்கும் கெடுதல் செய்யாத ஒரு வாழ்க்கையில ஓரளவு வந்திருக்கிறேன். இதை விட அதிகமா உங்க கணவனார் இருப்பாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாக, உங்க பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு துணையாளராக, ஒரு நண்பனாக, சிநேகிதனாக உங்க கணவனார் இருப்பாராக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம ஒருமனப்படுவோம். நம்ம குடும்பத்தில் இப்படிப்பட்ட நன்மையான காரியங்கள் நடக்கும். ஆமேன். இன்னைக்கு எங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கி இருக்கிறார் இல்லையா? கண்டிப்பா உங்க கணவனாரை ஆண்டவர் கைவிட மாட்டார். உங்கள் நிமித்தமாய், நீங்க படுற அந்த கஷ்டத்து நிமித்தமா, நீங்க படுற அந்த அவமானத்து நிமித்தமா, நீங்க படுற அந்த நிந்தை நிமித்தமா, நிச்சயமா கர்த்தர் உங்கள் குடும்பத்திலே அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். சவுலா இருந்தவனை, தேவனுடைய சபையை துன்பப்படுத்தின சவுல ஒரு நிமிஷத்துல தேவனுடைய பிரசன்னம் மாத்தியது. அவன் தேவனுக்காக உண்மையுள்ள உத்தமுள்ள ஊழியக்காரனாய் மாறினான். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறினான். அநேக சபைகளை கட்டி எழுப்பினான். அநேக சபைகளுக்கு ஆமா தேவனுடைய நிருபங்களை எழுதுகிற ஒரு வெளிப்பாடு பெற்ற ஒரு தேவ மனுஷனாக இருந்தான். அப்படியே நான் உங்க கணவனாரை ஆசீர்வதிக்கிறேன். எந்த இடத்துல அவங்க இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர்களை தொடுவாராக, அவர்களை நிரப்புவாராக. நம்ம ஒருமனப்படுவோம். நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். Thank you daddy. ஆமீன். அருமையான இந்த இதனை பார்க்கிற ஒவ்வொரு சகோதரிமார்களுடைய கணவன்மாரையும் நீங்க தொடுகிறதுக்காக நன்றி. அன்பு சகோதரர்களை உங்க வல்லமையான கரம் தொட்டு சுகப்படுத்துகிறக்காய் நன்றி. அந்த பலவீனத்திலிருந்து நீங்க விடுவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். உண்மையாவே குடும்பத்தின் மேல அன்பு இருக்கும், உண்மையாவே மனைவி மேல அன்பு இருக்கும், உண்மையாவே பிள்ளைகள் மேல அன்பு இருக்கும். ஆனாலும் கூட ஆண்டவர் இந்த குடிப்பழக்கம், இந்த சிகரெட் பழக்கம் இப்படின்ட்டு சில காரியங்கள் ஆண்டவர் உங்களை சரியா அறியாத அந்த காரியத்தின் நிமித்தமா அவங்க குடும்பத்துல உண்மையா மனைவியை நேசிக்க முடியாத நிலை, அது ஒரு பலவீனம் போல, ஒரு வியாதி போல, பிள்ளைகளை நேசிக்க முடியாத நிலைமை, சம்பாதிக்கிறது வீட்டுக்கு செய்யணும் கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்வு இல்லாத அந்த நிலையில இருந்தெல்லாம் ஆண்டவரை நீங்க விடுவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். உங்க வல்லமையான கரம் இப்பொழுதே இங்கு பார்க்கிற ஒவ்வொருவருடைய கணவன்மாரையும் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய பிள்ளைகளையும் தொடுகிறதுக்காய் நன்றி. ஒவ்வொரு பசங்களையும் தொடுகிறதுக்காய் நன்றி. ஒருவேளை பையன்மார் அப்படி இருந்தாங்கன்னா, அவங்க ஆம்பளை பசங்க அப்படி இருந்தாங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு நபரா இருந்தா, குடிக்கிறவரா இருந்தா, குடிக்க அடிக்டா இருந்தா, இந்த சிறு வயதிலேயே ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஆண்டவரே அவர்களை நீங்க தூக்கி எடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அப்படியே ஆசீர்வதிக்கிறோம். இந்த நல்ல நேரத்துல நாங்கள் ஒருமனப்படுகிறோம். அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேனப்பா. எங்களுக்குள்ள இந்த மாற்றத்தை தந்த தேவன் ஆண்டவர் எங்களை காட்டிலும் மேன்மையாக அந்த சகோதரர்களை நீங்க உயர்த்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். Thank you daddy. ஒரு பெரிய விடுதலையை பேசுகிறோம். Thank you daddy. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமா, உங்க மேல இருக்கிற அன்பு பெருகட்டும். ஆமேன். மற்ற எல்லாற்றின் மேல இருக்கிற அன்பெல்லாம் அப்படியே மறைந்து போகட்டும். ஆமேன். தீய பழக்கங்கள் எல்லாம் மாறி போகட்டும். அப்படியே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். மனைவியுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற கணவனாய் மாறுவார்களாக. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற பெற்றோர் பெற்றோரை தகப்பனாய் மாறுவார்களாக. சகோதரர்களுடைய உணர்வுகளை, சகோதரிகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற ஒரு சகோதரனை மாறுவாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். Thank you daddy. ஹalleluya. நன்றி ஆண்டவர். ஊழியக்காரருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற ஒரு நல்ல ஒரு விசுவாசியை மாறுவார்களாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. மனதார ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். உங்க உணர்வுகளை புரிந்து கொள்கிற ஒரு நல்ல பிள்ளையாக மாறுவார்களாக என்று சொல்லி நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். நிச்சயம் நீங்க அவங்களெல்லாம் மீட்டெடுத்து ஆண்டவர் இதே இடத்துல சாட்சியா நிறுத்துவீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படியே நாங்களும் மனதார அவர்களை ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். கர்த்தர் தாமே எல்லோரையும் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. கம்யூனியன்.